வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஹாப்பி பொங்கலுங்க. ஏன்னா எல்லா வீட்டில் பொங்கல் ஆயிடுச்சுங்களா? எல்லாம் சாமி கும்பிட்ருப்பீங்க. ஓகே, எல்லாம் நல்லா இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், எந்த பிரச்சனையும் இல்லாமல், நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும். அதான் என்னுடைய விருப்பம் கூட, அதான் விஷயம். இப்போ கூட தான் ரிலாக்ஸாக டிவியில் அந்த அவினாபுரம் ஜல்லிக்கட்டு போடுறாங்க. இந்த ஜல்லிக்கட்டுன்றது இப்போ தாங்க நம்ம டிவியில் வந்து வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக் வரும்போது நம்மளுக்கு இதெல்லாம் தெரியுது. நம்மளாம் ஏன் நான் ஐ மீன் நம்மளான்னா நாங்களாம் 70 கிட்ஸ்னு வச்சுக்கலாமா? எஸ். அப்போல்லாம் இந்த ஜல்லிக்கட்டுலாம் கேள்வி போடுவோம், மாடு பிடிக்கிறதுன்னு. மற்றபடி அவ்வளோ தெரியாது. இந்த ஜல்லிக்கட்டு, இந்த மாடு பிடிக்கிற விளையாட்டு, இது ஒரு மாடு பிடிச்சி அதில் ஒரு ஹீரோவாக ஆகிறது, இதெல்லாம் எங்களுக்கு எப்போ தெரியும், பழைய படத்தில் பார்த்துருக்கோம். எம்ஜிஆர் சிவாஜி படத்தை விட அதுக்கப்புறம் அந்த ரஜினி படத்தில் தான் நல்லா ஹிட் ஆச்சு. முரட்டு காளைன்னு படம் வரும்போது தான், ஓ இப்படிலாம் ஒரு சம்பவம் இருக்கா, மாடு பிடி வீரர் இருக்காங்க அப்படின்னு அந்த படத்துலேருந்து அப்படியே கொஞ்சம் ஹிட் ஆச்சு. இப்போ வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் வரவே இந்த ஜல்லிக்கட்டு இப்போ கூட அவினாபுரம் போயின்னு இருக்குது. இந்த அவினாபுரம்ன்றது உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டுங்க. ஏன்னா அதுக்கப்புறம் மதுரை நடக்குது, எல்லா ஊர்லேயும் நடக்குது. இருந்தாலும் இதுதான் ஃபேமஸ். இங்கே தான் இப்போ ப்ரைஸ்லாம் தராங்க. என்ன ஒன்று, எல்லாமே மாடுபிடி வீரர்னா தங்க காசுன்னுவாங்க. அது 1 கிராம் அப்படி அரை கிராம் அப்படி தான் இருக்கும். ஒவ்வொருத்தர் செயின் போடுவாங்க. அந்த முரட்டுக்காளை படத்தில் எப்படின்னா, அந்த ஜெய்சங்கர் வந்து அவங்க தங்கச்சி சுமலதாவை கல்யாணம் பண்ணுறதா சொல்லுவார். அது மாதிரிலாம் ஒரு போட்டி இருக்கும் அந்த படத்தில். அது சரியாக ஞாபகம் இல்லை. சுமலா ரஜினி ஜல்லிக்கட்டு மாடு அடக்கும்போது சுமலதா இவன் மேலே ஆசைப்படுற மாதிரி ஒரு சீன் வரும். இந்த ஜல்லிக்கட்டில் என்னன்னா, அவினாபுரத்தில் இந்த அண்டா, மிக்சி, கிரைண்டரு, சேருங்க, ஒயர் கட்டிலுக்கு இதுதான் ப்ரைஸாக தராங்க. இப்போ தமிழக முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நல்ல வெற்றி பெற்ற மாவீரர்னா ஒரு மாடை பிடிச்சி கிடையாது, இதில் கவுண்டிங் இருக்குது. அது யார் அதிகபட்சமாக மாடை பிடிச்சாங்களோ அவங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து டிராக்டர் தராங்க. ஏன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பெரும்பாலும் அவங்க ஃபார்மர் விவசாயியாக தான் இருப்பாங்க. டிராக்டர் தராங்க. ரெண்டாவது பரிசு துணை முதல்வர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, ஒரு கார் தரதா அப்படின்னு. அதாவது மாடு கவுண்டிங்கில் எத்தனை பேர் பிடிச்சிருக்காங்கன்னு இப்போவே 9 பேர் படுகாயின்னு போட்டிருக்காங்க. ஏன்னா மாடு அந்த கொம்பு இருக்கு பாருங்க, ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அதுக்கு மேலே இந்த மஞ்சள் தூள்லாம் போட்டு அப்படி சிலுத்துன்னு வரும். அதை பிடிக்கிறதே ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி கும்பலாக போனால் அது மிரளும். மாடு மிரண்டு வெளியே வராமல், அதான் அந்த கூண்டுலேருந்து வெளியே வராமல் உள்ளே போச்சுன்னா கஷ்டங்க. அது மறுபடியும் வெளியே தட்டுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் இல்லை 20 நிமிஷம் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. கொம்பு வச்சு குத்தி தான் வெளியே அனுப்புவாங்க. அது வரும்போதே ஓடிடுச்சுன்னா அது வின் பண்ண மாதிரி அர்த்தம். யாருமே பிடிக்காம ஓடிடுச்சுன்னா மாடு வின் பண்ணாத அர்த்தம். அந்த மாட்டு ஓனருக்கு ப்ரைஸு. சப்போஸ் அதை பிடிச்சி அந்த மேலே அந்த முதல் மாதிரி இருக்கு பாருங்க, வளைவாக காளை மாட்டுக்கு தான் இருக்கும். அதை பிடிச்சி மாட்டு கூடவே கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் ஒரு செகண்டு யார் கண்டினியூவாக பிடிக்கணும் அவங்க தான் வின்னர் அப்படின்னு அவங்களுக்கு ப்ரைஸு. இது மாதிரி தான் போகுது. ஓகே, இது பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்குது, இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்குது. ஏன்னா மாடுபிடி வீரர் அப்படின்வாங்க.
இது கிராமத்தில் அது ஒரு பெரிய ஃபேமஸ். யாருன்னா இத்தனை பேர் நான் அதில் ஒரு பேட்டி கொடுக்குறாரு, நான் இது வரைக்கும் 150 மாடு பிடிச்சிக்கிறேன். அம்மா சாமி, அந்த மாடை பார்த்தா நம்மளுக்கே பயமாக இருக்கும். கொம்பில் அப்படி கத்தி மாதிரி இருக்கும், குத்தி கிருஷ்ணா எல்லாம் காலி ஆகிடும். இப்படி போட்டால் அப்படி வந்துடும் உடம்புல, அது மாதிரி இருக்கும். அதுலேயும் ஓகே செய்கிறாங்க வீர விளையாட்டு, சந்தோஷமாக இருக்குது பார்க்க. சந்தோஷமாக இல்லை, பயமாக இருக்குது. பிடிச்சிட்டு அவன் வின் பண்ணான்னு சந்தோஷமாக இருக்குது, அதான் விஷயம். ஓகேங்களா? இப்போ எங்கள் காலத்து இப்போது பொங்கல் இன்றைக்கி எங்கள் காலத்து பொங்கலுக்கு இப்போத்துக்கு என்ன வித்தியாசம் தெரியுங்களா? போகி அன்றைக்கி நேற்றே நான் அது ஃபீல் பண்ணேங்க. எங்கள் போகிலாம் அப்போல்லாம் சின்ன பையனாக இருக்கும்போது இந்த 70க்குள்ளே வச்சுங்களேன். ஆமாம், அப்போ போயின்னா மார்க்கெட்டுக்கு போவோம். அந்த மோளம் ஒன்று வாங்கி தருவாங்க. அந்த மோளம் கூட கிட்டத்தட்ட ஒரு 1 வீக் பிஃபோராக வாங்கிடுவோம். அது சாதா மோளம் இருக்குது, வார் வச்ச மோளம்னு ஒன்று இருக்குது. வார் வச்சோன்னா அது பின்னாடி அப்படி கயிறு மாதிரி கட்டியிருக்கும். அதில் ஒரு நூலில் தார் மாதிரி கட்டுவாங்க, இல்லை மணி மாதிரி கட்டுவாங்க. அதை அப்படி இப்படி திருப்புறோம் டக்க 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 டக்கன்னு. அது காஸ்ட்லி, அது விலை வந்து 35 பைசா. அதை வாங்கி தர மாட்டாங்க எங்கள் வீட்டில். இந்த 8 பைசா 10 பைசான்னு சாதா மோளம் இருக்கும். ஒரு குச்சி வச்சு டங் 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 தட்டி போகணும், இதுதான் விஷயம். அது கிட்டத்தட்ட ரொம்ப பொக்கிஷமாக இருக்கும். அது கீழே வந்துச்சுன்னா போச்சு, உடஞ்சிடுச்சுன்னா அவ்வளோதான். இன்னொரு மோளம் கேட்டால் தரவே மாட்டாங்க, வாங்கி தர மாட்டாங்க. அதை ஓட்ட மோளம் வச்சுன்னா அடிக்க வேண்டியதான். ஒவ்வொருத்தன் நல்லா சவுண்ட் வரணும்னு இந்த குச்சியில் நல்லா தாரை ஃபுல் டைட்டில் பெருசாக கட்டி அடிச்சான்னு வைங்க, இந்த சைடு பூந்து அந்த சைடு வந்தால் மோளம் அந்த தோல் கிழிஞ்சிச்சுன்னா மோளம் அவுட்டுன்னு அர்த்தம். அதே மாதிரி ரொம்ப ஃபேமஸ். இப்போ அதெல்லாம் கிடைக்க எங்கேயுமே பார்க்கல. இந்த உடுக்கன்னு ஒன்று வரும் தெரியுங்களா? இந்த உடுக்கு புடுபுடுக்காரன்னு சொல்லுவான், அவன் வச்சுருப்பான். அந்த உடுக்கெல்லாம் ஃபேமஸ். அதை தான் கிடு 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 கிடுன்னு அது நல்லாயிருக்கும், ஈஸியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். அதெல்லாம் இப்போ எங்கேயுமே பார்க்கலைங்க. மோளத்தையாவது பார்க்கலாம், உடுக்கையை பார்க்குறதே கிடையாது அப்படின்னு. எங்கள் காலம் அப்படி அது வந்து ஒரு வாரம் முந்தையே வாங்கிட்டு அது நல்லா சவுண்ட் ஒன்று அந்த அடுப்பு அனலில் வைப்போம். அனலில் வச்சு ரொம்ப வைக்கக்கூடாது, சும்மா அனலில் வைப்போம். அது தீபம் அந்த போகி அன்றைக்கி அது கொளுத்தும் போது எல்லாம் பட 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 படன்னு அடிப்பாங்க. அது ஒரு சந்தோஷம். இன்றைக்கி முந்தா நாள், ஆமாம் நேற்று தான் போகி கொளுத்தும் போது யாருமே இல்லைங்க, மோளம் அடிக்க ஆள் கிடையாது. அதாவது அந்த சவுண்டு தான் அது ஒரு எஃபெக்ட் நல்லாயிருக்கும். அதை மறந்துட்டோம். அதாவது வாழ்த்து நேரில் போய் சொன்ன காலம் போய் இப்போ வாட்ஸ்அப்பில் தான் நம்ம சொல்லிக்கிறோம், ஹாப்பி பொங்கல் ஹாப்பி பொங்கல் சொல்லிட்டாலே அது ஒரு திருப்தி ஆகிடுது. யாரும் இப்போ நேரிலலாம் போக முடியாது. அதெல்லாம் ஒரு காலம். பொங்கல்னால் அப்படியே ட்ரெஸ் பண்ணிக்கின்னு ஒவ்வொரு இடம் எல்லா பொங்கலும் எல்லா இடத்துலையும் இதே தான் இருக்கும், பொங்கல் வடை தான் இருக்கும். இருந்தாலும் அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். கரும்பு ரோட்லேயே சாப்பிட்டு போகிறது அது ஒரு ஸ்டைலு. யார் வீட்டில் கரும்பு நிறைய சக்கை விழுந்திருக்கோ அவங்க நல்லா செலிப்ரேட் பண்ணாங்க அர்த்தம். யார் வீட்டு வெளியே வாழையில் விழுந்தோ அவங்க நிறைய பேர் சாப்பிட்டாங்கன்னு அர்த்தம். இதெல்லாம் அப்போத்தைய இது. அதே மாதிரி இன்னொன்று ஸ்பெஷல் வந்து பொங்கல் வாழ்த்துன்னு முன்ன வைப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? இந்த காலத்து ஜெனரேஷனுக்கு கொஞ்சம் அளவு தெரிஞ்சிருக்கலாம். என் பேரன் பேத்திக்கு அப்படிலாம் தெரியாது. ஏன்னா என் பசங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். பொங்கல் வாழ்த்து அவங்க காலத்தில் கொஞ்சம் அழிஞ்சிச்சுன்னு வைங்க. எங்கள் காலத்துலலாம் எம்ஜிஆர், சிவாஜி, காலத்து ஆள் நாங்கள். அப்புறம் ரஜினி, கமல் அப்படின்னு. விஜய்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க. விஜய், அஜித்லாம் எனக்கு தெரியாது. ஏன்னா எங்களுக்கு அப்புறமா தான் அவங்களாம் இப்போ தான் வந்தவங்கன்னு நான் சொல்லுவேன். என் காலத்து ரஜினி கமலும் நின்று போச்சு. ரஜினி, கமல் ஓகே, சத்யராஜ், விஜயகாந்த் இது வரைக்கும் கூட வந்தாங்க. ஆமாம், அப்போல்லாம் பெரிய பெரிய படம் போட்டு சிவாஜி எம்ஜிஆர் படத்தில் போட்டு அந்த தலையிலலாம் ஒரு கம்மு தடவி ஜிகினா ஓட்டுவாங்க. வெள்ளை ஜிகினா, இந்த கண்ணுக்கு ஒரு ஜிகினா, சாமி படம்லாம் வரும். சிவன் படம், பார்வதி, சிவாஜி, ஐ மீன் சிவாஜி அந்த படம், பிள்ளையார், முருகர், அம்மன் எல்லாத்துக்கும் ஜிகினா வரும். அப்புறம் ஹாப்பி பொங்கல் போட்டு எழுத்தில் வரும். அது அது நல்லாயிருக்கும். இது வந்து எப்படின்னா, நான் எங்கள் ஒர்க் பண்ணல போஸ்டல் இதில் தபால் துறையில் தான் இருந்தேன் நான். அப்போ வந்து இதெல்லாம் கலெக்ட் பண்ணின்னு வந்து எங்கள் ஆஃபீஸில் அப்போது பொங்கலுக்கு கூட நாங்கள் ஒர்க் பண்ணுவோம். பொங்கலுக்கு போஸ்ட் ஆஃபீஸ் தான் லீவு. ஆனால் அது ஒர்க் பண்ணுற எல்லா இடமும் இருக்குதுங்க. பொங்கலுக்கு போஸ்ட் ஆஃபீஸ் லீவு, இந்த அஃபிஷியல் சைட்லாம் லீவு, இந்த அக்கௌண்ட்ஸு அது இதெல்லாம் லீவு. மற்றபடி எல்லா சர்வீஸும் உண்டு. ட்ரெயினில் நாங்கள் ஆர்எம்எஸில் இருந்தோம். அதனால் எங்கள் ஆஃபீஸ்லாம் உண்டு. அந்த போஸ்ட் அதை கலெக்ட் பண்ணி எடுத்து வந்து கொட்டுவாங்க. அந்த பத்திரிக்கையெல்லாம் நம்ம ரெடி பண்ணணும், பேசிங்கம்மான்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சார்ட்டிங்னு வரும். ஊர் ஊராக பிரிக்கணும்ல. இதெல்லாம் நிறைய வரும். பொங்கல் வாழ்த்து தான் நிறைய. அப்போல்லாம் பொங்கலுக்கு பொங்கல் வாழ்த்து தான் கொட்டுவாங்க. ஹால் ஃபுல்லாக அதாகிடும். அங்கங்கங்கே பேட்ச் பேட்ச் பேட்சாக உட்காந்து எல்லாம் பிரிப்பாங்க. அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அந்த இடம் ஒரு 4 மணிக்கு ஒரு ஸ்வீப் பண்ண, அதை பெருக்கிறவங்க வருவாங்க. அதை க்ளீன் பண்ணுறது அவங்க டியூட்டி. அது வந்து எடுத்தாங்கன்னா அது ஒரு கூடை ஃபுல்லாக வருங்க அந்த ஜிகினா மட்டும். ஆனால் அன்றைக்கி நைட்டு அன்றைக்கி யார் யார் டியூட்டி போனான்னு நீங்கள் சொல்லவே வேணாம், ஆளை பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம். ஏதாவது ஒரு இடத்துல அந்த ஜிகினா ஒட்டின்னு இருக்கும். ரொம்ப பக்குவமாக முகம்லாம் கழுவி போவாங்க. இருந்தாலும் அது எங்கேயோ பேண்ட்டில், ஷர்ட்டில், இல்லை கையில், நெத்தியில் எங்கன்னா ஒட்டியிருக்கும். அதை பார்த்து நம்ம டியூட்டி வந்துட்டோம். அந்த ரோடு அந்த எங்கள் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் பெருக்கிடுவாங்க. பெருக்கி அவங்க எடுத்து போயிடுவாங்க. இந்த லைட்டுக்கு அதுக்கும் அப்படியே அந்த சில்வர் மாதிரி அப்படியே மினு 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 அப்படியே கோல்டன் ஃப்ளோர் மாதிரி இருக்கும். அப்போயே டைல்ஸ் போட்டால் மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். அதெல்லாம் இப்போ பார்க்க முடியாதுங்க. எனக்கு உண்மையிலேயே அது மாதிரி நாங்கள் வாழ்ந்த காலம் நல்லா இருந்தது. க்ரீட்டிங்ஸ் அதே மாதிரி யாருக்கு நிறைய க்ரீட்டிங்ஸ் வருதோ அவங்க பெரிய ஆள்னு அர்த்தம். நாங்கள் என்ன பண்ணோம் சின்ன வயசில், அப்போல்லாம் 8 பைசா 5 பைசாலேருந்தே இருந்தது. 50 பைசா 1 ரூபா வச்சாலே பெரிய க்ரீட்டிங்ஸ் கிடைக்கும். அதுக்கு வாங்கி அதில் 50 காசு ஸ்டாம்ப் போட்டான்னா அது மறுநாளே வீட்டுக்கு வரும் போஸ்ட்மேன் மூலிமா. அதனால் நாங்களே என்ன பண்ணுவோம், யாருக்கு நிறைய தபால் அதான் பொங்கல் வாழ்த்து வருதோ அவங்க பெரிய ஆள்னு அர்த்தம். தீபாவளி வந்தால் நிறைய பட்டாசு வச்சா பெரிய ஆளுன்ற மாதிரி அது மாதிரி இது. ஆனால் நாங்களே என்ன பண்ணுவோம், எங்கள் அப்பாட்ட போய் என்ன எனக்கு வேணும்னு சொல்லி அட்லீஸ்ட் ஒரு 50 பைசா அவர் கொடுத்தாருன்னா அதை வாங்கி ஒரு 10 கவர் கார்டு வாங்கி என் பேருக்கு நானே எழுதினேன். ஏதோ ஒரு பேர், சுரேஷ், ரமேஷ், அப்படின்னு ஏதோ ஒன்று போட்டு எங்களுக்கு நாங்களே அனுப்பிச்சிருப்போம். ஏன்னா பொங்கல் அப்போ எல்லாம் வீட்டில் இருப்பாங்க, எல்லா குட்டி பசங்களும் இருக்கும், எல்லாருமே இருப்பாங்க. அப்போ போஸ்ட்மேன் வந்துட்டு, இப்போ யார்ப்பா அது கேசவன் தாங்க லைனாக கொடுப்பாரு. அதேமாதிரி யார் யாருக்கு எங்கள் அண்ணனுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு. அது ஒரு பெரிய பெருமை. ஆனால் இவ்வளோ பேர் அவங்களுக்கு, ஆமாம்மா நிறைய பேருன்று, அது ஒரு ஜாலி அப்படின்னு. யாரும் அனுப்ப மாட்டாங்க, நாங்கள் எங்களுக்கே அனுப்பிச்சிக்க வேண்டியது தான். அதே மாதிரி வந்து போஸ்ட்மேனுக்கு ரொம்ப மதிப்பு கொடுத்த காலம் அதெல்லாம். போஸ்ட்மேன் வந்து இந்த பொங்கல் டைமில் ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அவர் தான் விஷ் பண்ணுவார், வாழ்க்கை இது க்ரீட்டிங்ஸ் எடுத்து வந்து கொடுப்பாரு. அதனால் அவருக்கு பொங்கல் இனாமு போஸ்ட்மேனுக்கும் நாங்கள் கொடுத்துருக்கோம். நானும் கடைசியில் நானும் அந்த டிபார்ட்மெண்ட் போனால் நான் ரொம்ப மரியாதை தான் சொல்லுவேன். நான் ரொம்ப அதாவது த்ரில்லிங்கான ஒர்க்குங்க, ஜாலியாகவும் இருக்கும். அதாவது பப்ளிக் சர்வெண்ட்டுன்னா அவர் தான். பப்ளிக் சர்வெண்ட் எல்லாருமே தெரியும். அவர் யார் இப்போ எங்கே போனாலும் அவருக்கு நல்ல மரியாதை இருக்கும். மப்டியில் போனாலும் சரி, டியூட்டியில் இருந்தாலும் சரி, போஸ்ட்மேன்னா அது ஒரு தனி ரேஞ்சு தான். போஸ்ட்மேனுக்கு தான். அதுக்கு மேலே நீங்கள் ஆஃபீஸராக இருந்தால் ஜனங்களுக்கு தெரியாது. போஸ்ட்மேன்னா சார் நான் போஸ்ட்மேன் சார் எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்பேன் தவிர நீங்கள் சூப்பரண்டாகவே இருங்க, அவனுக்கு தெரியாது இல்லையா, சூப்பரண்டுக்கு பப்ளிக் தெரியாது. அதனால் போஸ்ட்மேனுக்கு இருக்கிற மரியாதை மற்றவங்களுக்கு கிடையாது. அதுதான் விஷயம். அது ஒரு ஜாலிங்க, எல்லாருமே விரும்பி கொடுப்பாங்க. போஸ்ட்மேன் வந்துட்டாரா, ஆ வாங்க வாங்க போஸ்ட்மேன், இது நம்ம வீட்டு பொங்கல் சாப்பிடுங்க. ஐயோ இல்லைம்மா இப்போ தான்மா சாப்பிட்டு வந்தேன்னு. அவரும் கூடிய சேர்த்து யார் வீட்டிலும் சாப்பிட மாட்டாங்க. இல்லை இப்போ தான், இல்லை இல்லை இருந்துன்ட்டு நான் பெரிய பண்ணி எங்கள் வீட்டில் நிறைய பண்ணியிருக்காங்க. அது மாதிரி ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ், அப்போலாம் அந்த அலுமினிய டிஃபன் பாக்ஸ்னு ஒன்று கலர், அது கிஃப்ட்டு கொடுத்தா மாதிரி ஆச்சு. பொங்கல்னு வடை ஏதோ ஒன்று வச்சு கொடுப்பாங்க. இப்போ தான் இங்கே சில்வர்லாம் வளர்த்துது, சில்வர் பிளாஸ்டிக்லாம் இப்போ தான். அப்போலாம் வந்து அலுமினிய டிஃபன் பாக்ஸ் தான் இருக்கும். இந்த சைடில் ரெண்டு கிளிப்பு போட்ட மாதிரி வரும். அது வந்து பச்சையில் வரும், கலரில் கலர் கலராக வரும். அதில் வந்து பொங்கல் வடை ஏதோ ஒன்று வச்சு போஸ்ட்மேனுக்கு கொடுத்துருவோம். கொடுத்துட்டு கரும்புலாம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் வந்து அதை இதை வச்சுன்னு போகிறதுக்கு சரியாக இருக்கும். அப்போல்லாம் கம்பல்சரி ஒரு பேக் ஒன்று மாட்டியிருப்பாங்க, அதில் தான் வச்சுருப்பாங்க. அது ஒரு ஜாலியான காலகட்டம். அதே மாதிரி பொங்கல் முடிஞ்சு மாட்டு பொங்கலுக்கு மாடுங்கெல்லாம் யார் யார் வீட்டில் நம்ம மாடு வளர்க்குறாங்க அவங்களாம் வருவாங்க. அந்த மாட்டுக்கு அன்றைக்கி தான் நினச்சிக்கணும், என்னடா நம்மளை இத்தனை நாளுக்கு எதுவும் குளிப்பாட்டவே மாட்டாங்க, இன்றைக்கி இப்படி குளிப்பாட்டேன்னு குளிப்பாட்டி அதுக்கு சாப்பாடு வச்சு அது உடம்புல ஸ்டாரு மஞ்சள் தூள் அது இதெல்லாம் போட்டு ஒரு மாதிரி வச்சு அது கன்று போட்டு அதுக்கு ஒரு மாலை போட்டு எடுத்துன்னு வருவாங்க. வீடு வீடாக போயிட்டு இருக்கப்பட்டவங்க, அதாவது கொஞ்சம் வசதி படைத்தவர்கள். ஏன்னா அப்போல்லாம் வசதியெல்லாம் கிடையாது யாருக்கிட்டேயும். சும்மா ஏதோ ஒரு ரூபா இல்லை 50 பைசா கொடுப்பாங்க. அந்த பூம் பூம் மாடுன்னு சொல்லுவாங்க. அது வந்து இது பண்ணோம். அதுக்கு அது கழுத்துலேயே ஒரு உண்டி மாதிரி வச்சுருப்பாங்க. அதில் நம்ம தேவையான இது போடுவாங்க அப்படின்னு பைசா போடலாம் அப்படின்னு. அது சில பேர் புடவை அதான் ஐ மீன் வேட்டி சட்டை கொடுப்பாங்க. அது ஒரு ஜாலியாக போகும். அதுக்கு அடுத்த நாள் வந்து காணும் பொங்கல். காணும் பொங்கல் டைமில் தாங்க கலெக்ஷன் டேட்னு அது. நாங்களும் எங்கேனா போகிறதுக்கு எங்கள் வீட்டில் அலோவ் பண்ணுவாங்க. அப்படி போனாலும் கம்பல்சரி யார் தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ வந்துட்டாங்க, எந்த எந்த வீட்டு குழந்தை எங்கே போனாலும் அப்போலாம் 10 காசு 5 காசு அப்படி தான் கொடுப்பாங்க. அது பெரிய விஷயம் அதெல்லாம். அந்த 5 காசு வச்சு நீங்கள் அரை மணி நேரம் விளையாடலாம். அப்போல்லாம் எங்கள் வீட்டுக்கு நிறைய பேர் வருவாங்க. எங்கள் அம்மா கொடுப்பாங்க பொங்கல். ஏன்னா எங்கள் அப்பா அதான் எங்கள் அம்மா அப்பா எல்லாம் கொடுப்பாங்க. அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். யாருன்னா பெரியவங்க என்ன ஊர்லேருந்து வந்தால் எங்கள் தாத்தா அது இதுன்னு வந்தாங்கன்னா, பசங்களை எங்கே கூப்பிடுங்க, இந்த பொங்கல் என்னன்னு 50 காசு 1 ரூபா அப்படின்னு 1 ரூபாலாம் கொடுத்தாங்கன்னா பெரிய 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 விஷயம் அதெல்லாம். உடனே நாங்கள் என்ன பண்ணோம், செலவு பண்ணலான்னு பார்த்தா விட மாட்டாங்க. எங்கள் அம்மா வாங்கிப்பாங்க. அவங்க அப்படி போகும்போதே இவங்க வாங்கிடுவாங்க. ஏன்னா எங்களை தொலைச்சிடுவேன் அப்படின்வாங்க. இருந்தாலும் அந்த டைமில் எங்களுக்கு ஒரே டைம் பாஸ் என்னன்னு தெரியுங்களா, சைக்கிள் ஓட்டுறதாங்க. ஹையர் சைக்கிள் கடைக்கு போயிட்டால் அந்த குட்டி சைக்கிள் ஒன்று இருக்கும். இப்போ நம்ம அசால்ட்டாக வாங்கி தரோம் பாருங்கள் பேரன் பேத்திலாம், அதெல்லாம் வாங்க முடியாதுங்க. பெரிய சைக்கிளே வீட்டுக்கு ஒன்று தான் இருக்கும். மிஞ்சி போனால் ரெண்டு தான் நீங்கள் வசதியானவங்க. குட்டி சைக்கிள்ன்றது ரொம்ப ரேர், கிடைக்காது. அதெல்லாம் அப்போத்தி ரேட்டு வந்து ஒரு 50 ரூபா தான் இருக்கும். குட்டி சைக்கிள் 50 ரூபா 75 பைசா 75 ரூபா இருக்கும். அதையே வாங்கி கொடுக்க முடியாது. அந்த குட்டி சைக்கிளுக்கே போவோம். உடனே ஹையர் சைக்கிள்காரன், என்னப்பா என்ன வேணும்? சைக்கிள் வேணும். 8ஆம் நம்பர் எடுத்துன்னு போறியா? 8ஆம் நம்பர் பார்த்தா பெரிய சைக்கிளாக. இல்லை இல்லை எனக்கு 5ஆம் நம்பர் தான் வேணும். 5ஆம் நம்பர் வந்து 6 பேர் புக் பண்ணிக்கிறாங்க, நீ ஒரு 3 மணிக்கு வாங்க. பேர் எழுதி வச்சுப்பார் நோட்டில். நம்ம வந்து அதாவது 1 ஹவர் 1 ஹவர் எடுப்பாங்க. 10 மணிக்கு போய் கேட்டால் 3 மணிக்கு வர சொல்லுவாங்க. அதுக்குள்ளே 5 பேர் ஓட்டிருப்பாங்க. 3 மணிக்கு போனால் நம்மளுக்கு கிடைக்கும். போகும்போது அந்த சைக்கிள் போயிட்டுருக்கோம், வேறு டப்பா சைக்கிள் எடுத்து நம்ம தலையில் கட்டுவாங்க. நம்ம உஷாராக அந்த சைக்கிள் கேட்டால் அது இன்னும் ஒரு மணி நேரம் ஆகுன்னுவாங்க. அந்த மாதிரி அது ஒரு கணக்கு. அதுக்கு பெல் அடிக்கிறது, சைக்கிள் நல்லா இருந்தால் பெல்லு நல்லா இருக்காது, பெல் அடித்தா பிரேக் இருக்காது, இது மாதிரிலாம் இருக்கும். அது ஒரு ஜாலியான எங்கள் போராட்டம் நல்லா இருந்துச்சுங்க. அதெல்லாம் நான் நினச்சி பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ அந்த வசதியெல்லாம் கம்மி. இப்போ வீட்டோட எங்கே செல்லை கொடுத்தா பையன் நீ எது வேணாலும் படிக்கடா சாமின்ட்டு அவன் பாட்டு ஃப்ரீயாக இருக்கிறான். செல்லு இல்லாட்டி டிவி பார்க்குறாங்க, யூடியூப்பு, இதுதான் விஷயம். எங்கள் காலம் பொற்காலம். அது மாதிரி ஒரு 2 நாள் அப்படி செல்லை மறக்க வச்சுட்டு நீங்கள் இதை மாதிரி என்டர்டைன்மெண்ட்டில் கொடுங்களேன், பசங்க கொஞ்சம் நல்லா ப்ரில்லியண்ட்டாக வருவாங்க. அதான் விஷயம். மற்றபடி அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு எனக்கும் நல்லா தெரியும். ஏன்னா செல்லுலேருந்து நீ ஒரு குழந்தை ரிலீவ் பண்ணுறது பெரிய கஷ்டம். ஒன்று உன் மேலே கோவப்படுவான், அதெல்லாம் இருக்குது. நான் எங்கள் காலத்து செல்லுனால நாங்கள் எங்கள் ஸ்டைல் அப்படி போச்சு. அதான் விஷயம். ஓகே, பார்ப்போம், நல்ல விஷயம் மட்டும் எடுத்துப்போம். இந்த பொங்கல் அப்போ நம்ம ஒரு சபதம் எடுத்துலாங்க. யார்கிட்டையுமே நம்ம கோவமாகவோ எந்த இதுவும் வச்சுக்கூடாதுங்க. ஃப்ரீயாக இருப்போம், முடிஞ்சால் உதவி பண்ணுவோம் அடிக்கடி சொல்கிறது தான். இல்லைன்னா விட்டுடுவோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சந்தோஷமாக ஜாலியாக இருப்போம். ஓகே, முடிஞ்சால் நீங்கள் செய்யுங்க, பார்ப்போம். ஹாப்பி பொங்கல். அடுத்த வருஷம் நான் சொல்கிறேன் 26. Okay, bye bye, God bless you.